பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழா எப்போது என்று தெரியுமா? பக்தர்களுக்கான விவரம் இதோ. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோயிலில் மொட்டை எடுத்தல், அலகு குத்துதல், காவடி எடுத்தல் என பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடன்கள் செலுத்தி வருகின்றனர். தமிழ்க்கடவுள் என்று அழைக்கப்படும் முருகனுக்கு அறுபடை வீடுகள் உள்ளது. இந்த அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோயிலாகும். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்வார்கள். வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் திருவிழா தொடர்ந்து பத்து நாட்களுக்கு நடைபெறும். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தைப்பூச திருவிழா பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி துவங்கி இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. திருவிழா நடைபெறும் இடம் அருள்மிகு பெரியநாயகியம்மன் திருக்கோயில், பழனி. கொடியேற்றம் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள். திருக்கல்யாணம் இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள். வெள்ளிரதம் இருபத்தி நாலு ஒன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்பது மணிக்கு மேல். தைப்பூசம் இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தைப்பூசம். திருத்தேரோட்டம் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல். தெப்பத்தேர் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு மணிக்கு மேல். திருவிழா நிறைவு இருபத்தி ஒன் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணிக்கு மேல் கொடி இறக்கம். திருக்கோவில் பழக்க வழக்கப்படி இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. ஓம் முருகா சரணம்.